சிறிய மாம்பழ விதை. பூனே அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஆரவ் என்ற 10 வயது சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாடுவது மிகவும் பிடித்தது. ஆனால் படிப்பதோ அல்லது வயலில் பெற்றோருக்கு உதவுவதோ அவனுக்கு பிடிக்காது. ஒரு வெயில் கால நாளில் ஆரவின் தாத்தா அவனுக்கு ஒரு சிறிய மாம்பழ விதையை கொடுத்தார். "இதை நட்டு வை" என்று சிரித்தபடி தாத்தா சொன்னார். "இது உனக்கு ஒரு முக்கியமான பாடம் சொல்லித் தரும்." ஆரவ் அதிகம் ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் அவனுக்கு தாத்தா மீது பாசம் இருந்ததால் அந்த விதையை வீட்டின் பின்னால் நட்டு வைத்தான். சில நாட்கள் கழித்து பார்த்தான், எதுவும் முளைக்கவில்லை. அவன் முகத்தைச் சுளித்துக் கொண்டு, "தாத்தா, இது வேலை செய்யல" என்றான். தாத்தா மெதுவாகச் சிரித்தார். "பொறுமை, பிள்ளா. பெரிய விஷயங்களுக்கு நேரம் தேவை." நாட்கள் வாரங்களாக மாறின. தினமும் ஆரவ் அந்த மண்ணில் தண்ணீர் ஊற்றினான். அவனுடைய நண்பர்கள் சிரித்துக் கொண்டு, "நேரம் வீணாக்குற. வா விளையாடு" என்றாலும் அவன் விடவில்லை. மெதுவாக ஒரு சிறிய பச்சை முளை வெளிப்பட்டது. அதை பார்த்த ஆரவின் கண்கள் மகிழ்ச்சியால் மின்னின. மாதங்கள் கழிந்தன. அந்தச் செடி ஒரு மரமாக வளர்ந்தது. சில ஆண்டுகள் கழித்து, அந்த மரம் தன் முதல் பொன்னான, இனிய, மணமிகு மாம்பழங்களை தந்தது. அவற்றில் ஒன்றை ஆரவ் பெருமையுடன் தாத்தாவிடம் கொடுத்தான். தாத்தா சிரித்துக் கொண்டு சொன்னார். "பார் ஆரவ், வெற்றி இந்த மரம் மாதிரிதான். உன் கனவுகளுக்கு நீ உழைப்பும் பொறுமையும் ஊற்றிக் கொண்டே இருந்தால், ஒரு நாள் அவையும் இனிய பலன்களைத் தரும்." அந்த நாளிலிருந்து ஆரவ் எதையாயினும் முழு மனதுடன் செய்தான். கிரிக்கெட்டோ, படிப்போ, வீட்டில் உதவியோ. அவன் முயற்சியும் அவன் மாம்பழ மரம் போலவே மலரத் தொடங்கியது. கற்பனை பாடம் சோக ஸ்மைலி. பொறுமையும் உழைப்பும் மெதுவாக நடந்தாலும், அதன் பலன் இனிமையாக வரும்.